Fengal புயல் காரணமாக சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களில் உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெஞ்சல் புயலில் அம்மா உணவகத்துக்கு வருவதற்கு இலவச உணவை கொடுங்கள் என்று ஆணையிட்டுள்ளார். அதன்படி காலையிலிருந்து அம்மா உணவகத்தில் இலவச உணவு வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நாம் வந்து களத்தில் இருக்கிறோம், பெஞ்சல் புயலின் களத்தில் இருக்கிறோம். நான் தற்போது இருப்பது பம்மல் பகுதியில் உள்ள நாகல்கேணி அம்மா உணவகத்தில் இருக்கிறோம். இங்கு வடமாநில இளைஞர்கள் இங்கு அம்மா உணவக உணவை இலவசமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவங்ககிட்ட பேசுவோம். பிரதர் வணக்கம். தமிழ் தெரியுமா நல்லா?
சொல்லுங்கள்.
இது அம்மா உணவகத்துல என்னென்ன மாதிரியான இப்ப ரைஸ் போட்டுட்டு இருக்காங்க? உங்ககிட்ட பணம் எதனா வாங்கினாங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது. பணம் எதுவும் வாங்கலை. காலையில் வந்து சாப்பாடு ஃப்ரீயாக தான் போடுறாங்க. காலையில் வந்து பரவாயில்லை, சாப்பாடு நல்லா தான் இருக்குது.
சூடான சாம்பார் சாப்பிட்டு கொண்டிருப்பதாகவும் தற்பொழுது எங்களிடம் பணம் எதுவும் வாங்கவில்லை என்றும் இங்கு சாப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் நம்மிடம் கூறி வருகிறார்கள். தொடர்ந்து நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் வேறு ஒரு அண்ணன் நம்ம கூட இருக்காரு. அண்ணா, இங்க எவ்வளோ நாளா எவ்வளோ மாதமா இங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
இங்கே நடந்தது சொல்லலாமா?
உங்களுக்கு எதனா குறை இருக்கா? இப்போ வந்து தமிழக அரசு வந்து இந்த மழையை காரணம் காட்டி ஃப்ரீயா உங்களுக்கு உணவு கொடுக்கலாம், அம்மா உணவகத்துல ஃப்ரீ உணவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறை குறை எதனா இருக்கா உங்களுக்கு? அதை பத்தி சொல்லுங்க.
ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து சாம்பார் சாதம் பார்த்தீங்கன்னா தண்ணி சோறு மாதிரி இருக்குது. அப்படியே தண்ணி வச்சு குடிக்கலாம். எப்படி இருக்குது?
இல்ல, உணவு இப்ப எப்படி இருக்கு? உங்ககிட்ட காசு எதனா வாங்கியிருக்காங்களா?
இல்லை, காசு வாங்கலைங்க.
காசு வாங்கல. பொதுவா இங்க வந்து காசு வாங்குவாங்க. மழையை காரணம் காமிச்சு தமிழக முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, யாருக்கிட்டே பணம் வாங்க வேண்டாம், உணவை வந்து இலவசமாக கொடுங்கன்னு இருக்காங்க.
அது கொடுக்குறாங்க.
இது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
இல்லை,
ஏன் சந்தோஷமா இல்ல?
சாம்பார் சாதம்ன்றது குடிக்கிறோம். ஆமாம் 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 ஆமாம்.
ரொம்ப தண்ணியா இருக்கு சாம்பார் சாதம், ரசம் மாதிரி இருக்கு. சரி, இது வந்து நீங்க வந்து உங்களுடைய கோரிக்கை வைக்கிறீங்க. இன்னும் சாப்பாடு வந்து தரமா கொடுத்தா நல்லா இருக்கும்.
தரமாக கொடுத்தா நல்லாயிருக்கும்.